இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஆதியாகமம் 39வது அதிகாரம் 20-22 வரைக்கும் உள்ள வசனங்கள். யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். கர்த்தரோ யோசேப்போட இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். சிறைச்சாலை தலைவன் சிறைச்சாலையில் வைக்கப்பட்ட யாவரையும் யோசேப்பின் கையிலே ஒப்புவித்தான். அங்கே அவர்கள் செய்வதெல்லாவற்றையும் யோசேப்பு செய்வித்தான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோசேப்பு எகிப்துல ஒரு அடிமையாக விற்கப்படுகிறான். பிறகு அவன் செய்யாத ஒரு குற்றத்துக்காக சிறைச்சாலையில அடைக்கப்படுகிறான். யோசேப்பு நிச்சயமா விரக்தி அடைஞ்சி தேவன் அவனுக்கு கொடுத்த தரிசனத்தை மறந்துருப்பான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா நம்மளா இருந்து அதை தான் செஞ்சிருப்போம். ஆனா அவன் தொடர்ந்து சரியானதையே செஞ்சிட்டு இருந்தான். சிறைச்சாலையில அவன் வசம் ஒப்படைக்கப்பட்ட எல்லா செயல்களையும் ரொம்ப பொறுப்பா செஞ்சான். அவன் அதை சிறப்பா செயல்படுத்தினான். தேசத்தை வழி நடத்தக்கூடிய அளவுக்கு அவன்கிட்ட நம்பகத்தன்மையும் தாழ்மையும் உயர்ந்த குணமும் இருக்கிறதா அப்படிங்கிறத தேவன் சோதிச்சாரு. சக கைதி ஒருவனுடைய கனவுக்கு விளக்கத்தையும் யோசேப்பு கொடுத்தான். உன்னை காட்டிலும் எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, உன்னுடைய கனவுக்கு நான் விளக்கம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா யோசேப்பு அவனுக்கு உதவி செஞ்சான். சுயநலமா யோசிக்காம தன்னுடைய சக கைதிக்கு உதவி செஞ்ச காரணத்தினாலதான் ஒரு நாள் பார்வோனின் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய வாய்ப்பு யோசேப்பை தேடி வந்துச்சு. அது அவனுடைய எகிப்தின் உயரிய பதவிக்கு அழைத்து செஞ்சது. சோதனையின் வருடங்களை கடந்து கனவு நிஜமானது. நீங்க எதிர்கொள்ளுகிற சவால்கள் எதேச்சியா நடக்கல. அதன் வழியா நீங்க வளரும்படி தேவன் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அதை கொடுக்கிறாரு. அது உங்களுடைய குணத்தை மேம்படுத்துகிறது. அது உங்களுடைய நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்துது. தேவன் விரும்புகிற உங்களுக்காக தேவன் முன் குறித்திருக்கிற எதிர்காலத்தை உங்களால ஹேண்டில் பண்ண முடியும், கையாள முடியும் அப்படிங்கிறத தேவன்கிட்ட நீங்க நிரூபிக்கிறதுக்கு அது உதவுகுது. கடினமான சவால்களை நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க அப்படிங்கிறது தான் அங்கே சிக்கி கொள்ள போறீங்களா, இல்ல எல்லா விதத்திலும் மேம்பட்ட நிலையில நீங்க வெளியே வருவீங்களாங்கிறத அது தீர்மானிக்குது. இதே மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்காக நீங்க அழைக்கப்பட்டிருக்கீங்க. உங்களை ஆசீர்வதிப்பது அப்படிங்கிறது அவருடைய திட்டம். அதுக்கு நேர நம்மளை வழி நடத்துறதுக்கு நாம இப்பொழுது ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்க தந்த வசனத்திற்கு நன்றி அப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்க கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் 100 மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி அப்பா. ஆமென். இன்றைக்கு அப்பா நீங்க கொடுத்திருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் கிரியை செய்கிறமைக்காய் நன்றி அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல கொடுக்கிறேன் ஏசப்பா. அவங்களுடைய இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்க அப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த வார்த்தைகளை வாஞ்சியோடு கேட்கிற அந்த பிள்ளைகளுக்கு நீங்க இன்றைக்கு விடுதலை கொடுக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அத்தனை ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜா மாறுகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அப்பா, நீங்க மிகா உன்னதமான தேவனா இருக்கிறீங்க. எங்களுடைய எல்லா பாதகமான சூழ்நிலைகளையும் எங்களுக்கு நன்மைக்கு ஏதுவாக நீங்க மாற்றுறீங்க ஏசப்பா. எங்களுடைய விசுவாசத்தின் சோதனையை, ஒவ்வொரு சோதனையையும் அப்பா எங்களை இன்னும் உயர செல்லும்படி, அதிகமாய் பெருகும்படி எங்களை ஆயத்தப்படுத்துகிறது. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உண்மையா அதன் வழியாக வளரும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. நாங்க சோர்ந்து போகாதபடிக்கு எங்களுக்கு ஒப்புவித்த காரியங்கள்ல நாங்க இன்னும் கண்ணும் கருத்துமா செய்யும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு எடுக்க வேண்டிய தீர்மானம் இதுதான். தேவன் உங்ககிட்ட கொடுத்திருக்கிற பொறுப்புகளை நீங்க கண்ணும் கருத்துமா செய்யுங்க. அதுக்கான கிருபையும் தயவும் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்பவரா இருக்கிறாரு. யோசேப்போடு தேவன் இருந்தாருங்கிறத அவன் எங்கெல்லாம் இருந்தானோ அந்த இடங்கள் அவனை சுத்தி இருக்கிறவங்க அத்தனை பேரும் அறிஞ்சுக்கிட்டாங்க. போத்திபார் வீட்டுல இருக்கும்போது போத்திபாருக்கு தெரியும் யோசேப்போடு தேவன் இருந்தாருங்கிறது. அவன் நிமித்தம் தான் நமக்கு ஆசீர்வாதங்கிறத கண்டுபிடிச்சி யோசேப்பு கிட்ட எல்லா பொறுப்புகளையும் கொடுக்கறான். அங்க பொய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலைக்கு போனதுக்கு அப்புறமும் சிறைச்சாலையில இருக்கக்கூடிய அதிகாரிக்கும் தெரியுது யோசேப்போடு தேவன் இருந்தார்னு. அதனாலதான் சிறைச்சாலையிலையும் அத்தனை பொறுப்புகளையும் அவன்கிட்ட கொடுக்கறாங்க. இப்போ இதே நிலைமையில நம்முடைய வாழ்க்கையை நம்ம யோசிச்சு பாருங்க. நீங்க நினைக்கிற ஒண்ணு நடக்காம இருக்கும்.
இப்போ யோசேப்புக்கு தேவனே கொடுத்த தரிசனத்தை அங்க நடக்க செய்ய முடியாம ஏகப்பட்ட சூழ்நிலைகள், பிரச்சனைகள், பொய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலைக்கு போகிறான். சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்லியிருப்பாங்க, இவன் இந்த குற்றம் செஞ்சு வந்தான், தன்னுடைய எஜமானுடைய மனைவி கிட்ட தப்பா நடந்தான் அப்படின்னு அத்தனை பேரும் சொல்லியிருப்பாங்க. ஆனா எதுவுமே அவனை சோர்வடைய செய்யல. தேவன் அவனுக்கு கொடுத்த தரிசனத்தை உறுதியாய் பற்றி கொண்டு அவனுக்கு கொடுத்த அத்தனை காரியங்களையும் பொறுப்பா செஞ்சான். ஆனா நாம நிறைய நேரங்கள்ல மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத கவனிச்சு நம்முடைய வாழ்க்கைய வாழ தவறிடுறோம். அடுத்தவங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அன்றைய நாள் முழுவதும் நம்முடைய சந்தோஷத்தை விட்டுட்டு அவங்க நம்மளை குறிச்சு சொன்ன விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு நம்முடைய வாழ்க்கையை வீணாக்குறோம். தேவன் உங்களை குறிச்சு என்ன சொல்லியிருக்கிறாரு அது மாத்திரம்தான் நீங்க கவனிக்கணும். அதை மாத்திரம்தான் நீங்க உறுதியாய் பற்றி கொள்ளணும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க, ஏன் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆனவங்க கூட உங்களை பத்தி ஏதாவது சொன்னா நீங்க அதுக்காக கவலைப்படாதீங்க. தேவன் உங்களை குறிச்சு என்ன சொல்லியிருக்கிறாரு அது மாத்திரம்தான் நீங்க கவலைப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு நேராக தான் உங்க வாழ்க்கையை நீங்க நடத்தணும். யோசேப்பு அதை தான் செஞ்சான். சிறைச்சாலையில அத்தனை பேரும் சுத்தி இருக்கிறவங்க கேவலமா பேசும்போது கூட அவன் சோர்ந்து போகல. நாம நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சோர்ந்து போயிரும். நாம ஏதோ ஒண்ணு நினைச்சு அது நடக்கலன்னு உடனே நம்ம சோர்ந்து போகிறோம். நாம நினைக்கிற பதில நம்மளை சுத்தி இருக்கிறவங்க சொல்லலைன்னா கூட சோர்ந்து போகிறோம். நம்ம கிட்ட யாராவது ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா கோவப்படுறோம். இதெல்லாவற்றையும் விட்டுட்டு தேவன் உங்களை குறிச்சு என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத மட்டும் நீங்க உறுதியாய் பற்றி கொண்டு அதுக்கு நேரா உங்க வாழ்க்கையை நீங்க நடத்துனீங்கன்னா சோர்ந்து போகாதபடிக்கு தேவன் உங்களுடைய தரிசனத்தை நிறைவேற்றுறதுக்காக நீங்க முன்னெடுத்து ஒரு அடி வச்சீங்கன்னா தேவன் சுத்தி இருக்கிற எல்லாருடைய கண்கள்லையும் தயவையும் கிருபையும் உங்களுக்கு பாராட்ட செஞ்சு அவர் நினைத்திருக்கிற உயரங்கள்ல உங்களை வைப்பாரு. யோசேப்ப அதே மாதிரி தான் தேவன் உயர்த்தினாரு. அந்த நாட்டுல பெரிய அதிபதி ஆக்குறாரு. அவனுடைய நிலைமை அந்த நாட்டுக்கு வந்தது அடிமையா. ஆரம்பம் மிக மிக அற்பம், ஆனா முடிவு அந்த நாட்டின் பெரிய அதிபதி. சம்பூர்ணமான முடிவை தேவன் கொடுத்தாரு. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஆரம்பம் அற்பமா இருக்குன்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா நீங்க தேவனுக்குள்ள உறுதியா இருக்கும்போது, சோர்ந்து போகாம இருக்கும்போது, இடையில வரக்கூடிய சில சில பிரச்சனைகளை பார்த்து விரக்தி அடைஞ்சு கவலையாக ஒடிந்து போய் இருக்காம இருக்கும்போது தேவன் உங்களை இதிலெல்லாம் தயார்படுத்தி ஆயத்தப்படுத்தி அவர் நினைச்சு வச்சிருக்கிற உயரமான இடத்துல உங்களை அமர செய்ய போகிறாரு. வெகு சீக்கிரத்துல அது நடக்க போகுது. நீங்க காத்துட்டு இருந்த காலம் எல்லாமே தேவன் உங்களை ஆயத்தப்படுத்தி இருக்கிறாரு. இனி தேவன் உங்களை உயர்த்த போகிறாரு. அவர் உங்களை உயர்த்துகிற நாள் வந்துருச்சு. இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்க இதை ஒரு எதேச்சையா கேட்கல, திட்டமிட்டு தேவன் உங்களை தெரிந்தெடுத்து இந்த வார்த்தையை கேட்க வைத்திருக்கிறாரு. அம்மே நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்போ நீங்க என் மூலமா பேசின வார்த்தைகள் அவங்க இருதயத்துல அப்பா, உணர்வுள்ள இருதயத்துல நீங்க பேசின வார்த்தைகளாக போய் சேரணும் ஏசப்பா. அந்த பிள்ளைகளை பார்த்து ஷாலினி அப்படிங்கிற பொண்ணு இதை கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஷாலினிக்காக தேவன் பேசுகிற வார்த்தை இது. ஒவ்வொருத்தருக்கும் பர்சனலா தேவன் பேசுகிற வார்த்தை. அவர் உங்ககிட்ட என்ன பேசணுங்கிறத ஆசையா என் மூலமா பேசுகிறாரு. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள்ட்டையும் நீங்க பேசியிருக்கிறமைக்காய் நன்றி ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் நீங்க இப்பொழுது தொடுகிறமைக்காய் நன்றி அப்பா. அமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல கொடுக்கிற ஏசப்பா. அமேன். அவங்களுடைய இருதயத்தில் அப்பா இன்றைய தீர்மானம் நிறைவேறதுக்கு நீங்க கிருபையாய் உதவுங்க ஏசப்பா. அமேன். சோர்ந்து போகாதபடிக்கு ஏசப்பா இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்த வாக்கு தத்தங்களை நிறைவேற்றும்படிக்கு அமேன். இந்த பிள்ளைகளின் இருதயத்துல அப்பா நீங்க இப்பொழுது ஒரு விசுவாசத்தை துவக்குங்க ஏசப்பா. அமேன். இவர்களின் முடிவு சம்பூர்ணமா இருக்குங்கிறத அப்பா அந்த பிள்ளைகளுக்கு இப்பொழுது உணர்த்துங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா அவங்க கரத்துல கொடுக்குறேன் ஏசப்பா. அவங்களுடைய கண்கள் அப்பா அவங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனைகளை பார்க்காதபடிக்கு அப்பா பெரிய தேவனாகிய உம்மை நோக்கும்படிக்கு அந்த பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது உம்முடைய பிரசன்னத்தை உணரணும்ப்பா. அருகில் அப்பா அருகில நீங்க இருக்கிற உஷ்ணத்தை இப்பொழுது உணரணும் ஏசப்பா. உம்முடைய கரம் அந்த பிள்ளைகளை பற்றி கொண்டிருக்கிறதுங்கிறத உணரணும் ஏசப்பா. அப்பா அந்த பிள்ளைகளின் கண்களில் வடிகிற கண்ணீரை நீங்க துடைக்கிறீங்கிறத உணரணும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்பொழுது நீங்க ஆறுதல் செய்றீங்க ஏசப்பா. அப்பா எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லைன்னு நினைக்கிற ஒவ்வொருத்தர் பக்கத்துலயும் இருந்து அந்த பிள்ளைகளுக்கு எல்லா விதமான உதவிகளையும் இப்பொழுது நீங்க செய்றீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்க கரத்துல கொடுக்கிற ஏசப்பா. அந்த பிள்ளைகளின் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீங்க அறிவீங்க ஏசப்பா.
அமேன். இப்ப இருக்கிற நிலைமையை நீங்க அறிவீங்க ஏசப்பா. அமேன். வேற கதியே இல்லாம அப்பா உம்முடைய வார்த்தையை கேட்டு உங்ககிட்ட அப்பா ஜெபிக்கிறதுக்காக வந்திருக்கிற இந்த பிள்ளைகளின் இருதயத்தின் ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்க ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.